Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தினம் தினம் கிருபை நிகழ்ச்சியிலே மீண்டுமாய் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த காலவெளியிலே ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறார் என்பதை நாம் பார்க்கலாமா? Praise the Lord. சங்கீதம் 37வது அதிகாரம் 34வது வசனம். சங்கீதம் 37வது அதிகாரம் 34வது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்து கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். Praise the Lord. இந்த புத்தாண்டிலே ஆண்டவருடைய சித்தம் என்ன தெரியுமா? உங்கள் மேலே வைத்திருக்கிற சித்தம், அவர் உன்னை உயர்த்துவார். கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களை உயர்த்தப் போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம ஆண்டவர் உயர்த்துவதற்கு தான் அவர் விரும்புவார். நீங்கள் அப்படியே இருக்கக்கூடாது. கர்த்தர் நிச்சயமாகவே அவர் நம்மை உயர்த்துவதற்கு இந்த ஆண்டில் தீர்மானித்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை. வசனம் சொல்லுது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து உன் வழியை என்ன செய்யணும்? கைக்கொள். அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது உன்னை அவர் உயர்த்துவாராம். வேறு ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. கர்த்தர் நிச்சயமாய் தேவனுடைய பிள்ளைகளை இவ்வாண்டில் உயர்த்தப் போகிறார். பொருளாதாரத்தில், வேலை ஸ்தலத்தில், தொழிலில், உங்களுக்கு ப்ரமோஷனில், எல்லாவற்றிலையும் கர்த்தர் நிச்சயமாய் ஒரு உயர்வு வைத்திருக்கிறார். இந்த வருஷம் நீங்கள் பெற்று அனுபவிக்க போகிறீங்க. விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உயர்ந்திருப்போம் பூமியில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். May God bless you. கர்த்தர் நடத்துவார். ஆமென்.